Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். அதற்கான தீர்வை தரப்போகிறேன். அந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டப் போகிறேன். தங்கமே, நீ எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி இருப்பதில்லை என்பதை விட இருக்க விடுவதில்லை என்பதுதானே உண்மை. நீ நிம்மதியாக வாழ வேண்டுமென்றால் எல்லாவற்றையும் மன்னித்து வாழ வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. சிலவற்றை மறந்தும் நிம்மதியாக வாழலாம். நிம்மதியாக வாழ வேண்டும் என்று விரும்பினால் எல்லாவற்றையும் மன்னித்து வாழ வேண்டும் என்று கட்டாயம் இல்லவே இல்லை தங்கமே. வாழ்க்கையை பற்றி எவ்வளவோ புரிந்து கொண்டாய். எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டும் என அலைந்து எதுவும் நிரந்தரமில்லை என தெரிந்து உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்து உலகை விட்டு ஒரு நாள் பறந்து செல்வதுதான் வாழ்க்கை என்பதை அழகாக புரிந்து கொண்டாய். எதை உன்னிடம் இருந்து யாரும் எடுத்துக்கொள்ள முடியாதோ அதுதான் உன்னுடையது. உன்னிடம் இருந்து எடுத்துக்கொள்ளலாம் எனும் எதுவும் உன்னுடையது ஆகாது. உன்னுடையது எதுவோ அதனோடு இருந்துவிடு என்றுதான் சொல்கிறேன். யாரும் அதை உன்னிடம் இருந்து எடுத்துக்கொள்ள முடியாது நிச்சயமாக. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்து கொண்டிருப்பதை விட முயற்சித்துப்பார். கிடைத்தால் வெற்றியாக எடுத்துக்கோ, இல்லாவிட்டால் அனுபவமாக எடுத்துக்கோ. ஏன்னா இந்த இரண்டுமே உன் வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான ஒன்று தங்கமே. என்னை நம்பி இருக்கும் குடும்பங்களை காப்பவன் உன் சாயிதான். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என்னை நம்பியிருக்கும் குடும்பங்களை நான் ஒருபோதும் கைவிடுவதில்லை. நீ இதை உணர்ந்து விட்டாய்தானே? நிச்சயம் என்னை உணர்ந்து விட்டால் உன் தீராத பிரச்சனைக்கு ஒரு விடிவு தருவேன் தங்கமே. நீ எவ்வளவுதான் துவண்டு போனாலும் சாயி உன்னோட நம்பிக்கையை மட்டும்தான் பார்ப்பேன். தோல்வி வந்தால் பயப்படாதே, அது ஒரு முடிவு அல்ல. வெற்றி வரக்கூடிய பாதையில் ஒரு சோதனை தான், அவ்வளவுதான் தங்கமே. என் அருள் உனக்கு உறுதியாக வரும். தாமதம் நடக்கலாம், ஆனால் தப்பாமல் நடக்கும். உண்மையாக இருந்தேன் சாயி, ஆனால் ஏமாற்றப்பட்டு விட்டேன் என்று சொல்கிறாய். நேர்மையாக இருந்தேன் சாயி, எல்லாவற்றையும் இழந்து விட்டேன் என்கிறாய்.
கண்ணியத்தோடு பழகினேன் சாயி, காயப்படுத்தி விட்டேன் என்று சொல்கிறாய். காயப்படுத்தி விட்டால் என்ன? நியாயம் பேசினாய் அந்த இடத்தில், ஆனால் நீயோ அவமதிக்கப்பட்டாய். உதவி செய்தாய், ஆனால் பழியை ஏற்றுக்கொண்டாய். காத்திரு, காத்திரு, பொறுத்திரு. நீ விரும்பும் பலன் இன்று கிடைக்கவில்லை என்று கவலைப்படாதே. எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் காலம் உண்டு. அந்த நேரம் வந்தால் நீ செய்த உழைப்பும் உன் பிரார்த்தனையும் வீணாகாது. சரியான இடத்தில் சரியான நேரத்தில் உனக்காக கதவை திறந்து வைப்பேன். என் ஆலயத்தை திறந்து வைப்பேன். என் மனக்கதவை திறந்து வைப்பேன். என் மனதையே திறந்து வைப்பேன். அந்த நாள் வரும் வரை நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் அருளால் உன் பாதை தெளிவாகும். உன் வாழ்க்கையில் வேண்டிய அனைத்தும் சரியான முறையில் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இன்று கஷ்டமாக இருக்கலாம், உனக்கான நேரம் சாயியோட அருவா அருளால் தான் உருவாகும். இதை நம்பினால் என் சாயின் அருள் எனக்கு உண்டு என்று பதிவிடு. என் சாயின் அருள் எனக்கு உண்டு என்று பதிவிடு. நம்பி பதிவிடு. இப்போது உனக்கு யாரும் இல்லாத மாதிரி இருக்கலாம், ஆனால் உன்னையும் உன் நம்பிக்கையும் சாயி ஒருபோதும் கைவிட மாட்டேன். தாமதம் நடக்கலாம், ஆனால் உனக்கு தவறாமல் அருள் கிடைக்கும், அருள் உண்டாகும். என்னிடத்தில் நம்பிக்கை வை. உன் நேரம் நிச்சயமாக நல்ல நேரமாக இருக்கும். உன் வேண்டுதலை மனதில் நினச்சிக்கிட்டேன், நிச்சயம் அது நிறைவேறும், கண்டிப்பாக நிறைவேறும். நீ என்னையும் உன் வாழ்க்கையையும் உண்மையாக விரும்பினால் உன் கனவுகளை அடைவதற்காக முயற்சிக்க வேண்டும். போராடாமல் சும்மா காத்திருக்கும் போது எதையும் இழந்து விட்டாய் என்று வருத்தப்படாதே. முயற்சி செய்ததிலும் போராடியதிலும் தான் உண்மை வளர்ச்சி உண்டாகும். அப்படி முயற்சி செய்தும் தோல்வி அடைந்தால் உன்னை வலிமையாக்கி கொண்டிருக்கிறது காலம் என்பதை உணர்ந்து அதற்காக முயற்சியை கைவிடாதே. இன்று நிம்மதி அடையாமல் இருந்தாலும் சின்ன முயற்சிகளால் நாளைய வாழ்க்கை உனக்கு வளமானதாக மாறும். முயற்சி இல்லாததாக இருந்துவிட்டு வருத்தப்படுவதில் அர்த்தமே இல்லை. இன்று முயற்சி செய்ய ஆரம்பித்தால் கூட உன்னால் முன்னேற்றத்தை அடைய முடியும். முயற்சி செய்கிறாயா தங்கமே? முயற்சி செய்யணும், நிச்சயமாக முயற்சி செய்யணும். நான் நம்புகிறேன் உன்னை. நீ எவ்வளவுதான் தளர்ந்தாலும் சாயி உன் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கையை மட்டும் பார்க்கிறேன்.
தோல்வி வந்தால் அது முடிவு இல்லை, அது வெற்றிக்கான தடைதான். அதை தாண்டினால்தான் சாய் தரும் வெற்றி உனக்கு பொருத்தமாக இருக்கும். தயவு செய்து நம்பிக்கையை விடாதே. நான் உன் பக்கத்திலேயே இருக்கிறேன் என்பதை பலமுறை உனக்கு உணர்த்திவிட்டேன். அதற்கு பிறகும் உன் மனதில் ஏன் இந்த பயம்? உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நேரம் வரும்போது நிச்சயம் நிறைவேறும். நிம்மதியாக இருக்கணும். என் அருள் உனக்கு எப்போதும் உனக்கு இருக்கும், உன்னுடன் இருக்கும். என் தங்கமே, மதிப்பு என்பது நீ வைரமாக இருந்தாலும் தகுதி இல்லாதவர்கள் கையில் கிடைத்தால் கூழாங்கல் தான். நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்பட்டு விடுவாயே. அப்போ உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததுதான். உனக்காக நான் வகுத்த வழியில்தான் நீ சென்று கொண்டிருக்கிறாய். அதனால் பயமில்லாமல் செல், பயமில்லாமல் முன்னேறி செல். வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான் நீ நம்பு. உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு நிச்சயமாக அமைத்து தருவேன். தயவு செய்து மாற்றங்களை ஏற்றுக்கொள். யாரிடமும் போராடாதே, எவரிடமும் விவாதிக்காதே. வாழ்வது சில காலம், நடப்பது நடக்கட்டும் என அமைதியாக கடந்து செல். நிச்சயமாக உன் பிரச்சனைக்கு நான் ஒரு முடிவு கட்டுவேன், கட்டப்போகிறேன். எதிர்பார்த்து காத்திரு, மகிழ்வோடு காத்திரு. உன் சாயி உனக்கு மட்டும்தான். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.